உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், சந்தனம், களிமண், மஞ்சள், சாணம் இப்படி எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள்களில் விநாயகரை செய்து வழிபடுவார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர சங்கடங்கள் அவர்கள் வாழ்க்கையில் இருந்து அகற்றப்படும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி பதினைந்தாவது நாள். இன்று சர்வ அமாவாசை கரி நாள். விசேஷங்களை விளக்குவது நல்லது. திருப்பதி ஏழுமலையான் மைசூர் மண்டபம் எழுந்து அருளல், மன்னார்குடி ராஜகோபாலர் வைரமுடி சேவை, தாயாமங்கலம் முத்துமாரியம்மன் விழா தொடக்கம், அமாவாசை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி அமாவாசை மாலை ஐந்து பன்னிரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி இரவு எட்டு பதினைந்து வரை, பிறகு ரேவதி. யோகம் சித்த மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தொழில் மேன்மை லாபம் பெருக செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த உலகில் நாம் சிறப்பாக வாழ பொருளாதாரம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜாதகத்தில் லாபஸ்தானம் நல்ல நிலையில் அமைய பெற்றவர்களே சிறந்து வாழ முடிகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு பதினோராவது வீட்டிலே அமர்ந்துள்ள கிரகம் அதற்கு தகுந்தாற்போல் லாபத்தை கூட்டித் தரும். முற்பிறவிலே நல்ல செயல்களை செய்தவர்கள் பதினோராம் இடத்திலே கிரகங்கள் இருக்க பிறப்பார். பதினொன்னில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள் தந்தை வழி தொழில்கள் மூலம் லாபத்தை பெறுவார்கள், உயர் பதவியை வகிப்பார். பதினொன்னிலே சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் வாகன சுகபோகத்தோடு வாழ்வார்கள். ஆண்களுக்கு திருமணத்திற்கு பிறகு பெண்களால் சொத்து குவியும். பதினொன்னில் செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் துணிச்சல் உள்ளவர்கள், பல வழிகளிலே பொருள் கிடைக்கும், நினைத்த மிக பெரிய எண்ணங்கள் கைகூடும், சொந்த நிலங்களும் வீடுகளும் அமையும். பதினொன்னில் புதன் இருக்க பிறந்த மனவளமும் அறிவு வளமும் பெருகும், மாமேதைகளாக விளங்குவார்கள். பொறியியல், நிர்வாகம், ஆடிட்டர் துறைகளிலே சிறந்து விளங்குவார். பதினொன்னிலே குரு இருக்க பிறந்தவர்கள் ஆன்மீக துறையில் ஈடுபாடு கொள்வார்கள், நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேறும், செல்வ சீமானாக விளங்குவார். பதினொன்னில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர் பெரும்பாலும் ஊர் சுற்றி வியாபாரத்தை பெருக்குவார்கள், நாகரிக வஸ்துகள், வாசனை திரவியங்கள் விற்று பொருள் ஈட்டுவார். பதினொன்னில் சனி இருக்க பிறந்தவர் பல ஆட்களை வேலைக்கு அமைத்து தொழில் செய்வார்கள், கட்டிடம், கான்ட்ராக்ட் தொழிலுக்கு கை கொடுக்கும். பதினொன்னில் ராகு இருக்க பிறந்தவர்கள் இராணுவத்துறைக்கு சென்று பொருள் ஈட்டுவார். அயல்நாடு சென்று பொருட்களை வாங்கி விற்பனை செய்வதன் மூலம் லாபத்தை பெறுவார். பதினொன்னில் கேது இருக்க பிறந்தவர்கள் திடீர் அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். ஏழைகளாக பிறந்தவரும் திடீர் லாபத்தை பெறுவார்கள். தர்ம காரியங்கள் செய்வார்கள். அன்ன சத்திரம் துவங்குவார். மேற்கண்டவாறு பதினோராவது இடத்திலே கிரகங்கள் இருக்க பிறந்தவர்கள் அப்படி பிறக்க இயலாதவர்களுக்கு லாபம் ஈட்ட முடியாது என்பது இல்லை. நவ கிரகங்களால் தான் லாபம் பெற முடியும் என்பதை உணர்ந்து வாழ்நாள் முழுவதும் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் பொருள் வளமும் நாளுக்கு நாள் கூடும், வறுமை நீங்கும். முதலாவது பரிகாரம், ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாசய குரு சுக்கிர சனி பெயர்ச்சி ராகுவே கேதுவே நமக என்ற மந்திரத்தையோ அல்லது ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ராகு கேது நவகிரக சகாய நமக என்றோ தினசரி காலையிலே பதினாறு முறை சொல்லி வணங்குபவர்களுக்கு லாபம் பெருகும், வறுமை பிணி பகை நீங்கி மேன்மையடைவார். நமச்சிவாய நமக என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்பவர்களுக்கு அல்லது தினசரி நூற்றி எட்டு முறை எழுதுபவர்களுக்கு லாபம் பெறும். இன்று வாழ்வில் வசதி இல்லாவிட்டாலும் மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்த தொண்ணூறு நாட்களிலிருந்து படிப்படியாய் லாபம் பெருகும்.
இப்படிப்பட்ட பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாவது பாவத்தை நாம் பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். ஆறு என்றாலே ரணம், ருணம், சத்ரு என்று அர்த்தம். மேஷ mesham என்பது தலை, முகம், மூளை உள்ள பகுதியை சுட்டி காட்டுவது. rishabam கழுத்து, தொண்டை, உள்நாக்கு. mithunam தோல், கை, விரல், மூக்கு, நுரையீரல், நெஞ்சு. kadagam வயிறு, மார்பகம். simmam இருதயம், முதுகு, முழு முதுகு தண்டு. kanni சிறுகுடல், பெருங்குடல். thulam கிட்னி, தோல். viruchagam ஆண் பெண் இன உறுப்புகள், ரத்தம், காது. dhanusu இடுப்பு, தொடை, கல்லீரல். makaram பல், எலும்பு, முட்டி, தோல். kumbam கீழ்கால், கணுக்கால், இரத்த ஓட்டம். meenam பாதம், பாதம், விரல், நுரையீரல், குடல், மூத்திரம், முக்கிய கழிவுகள். சூரியன் சூரியன் எட்டிலே நிற்க ஒற்றை தலைவலி அடிக்கடி ஏற்படும், கண் பார்வை பாதிக்கும். விளைவு இன்ஃபெக்ஷன், சூரிய தசா அல்லது வேறு மோசமான தசாவில் சூரிய புத்தியில் நடைபெறும். சந்திரன் பதி எட்டிலே நிற்க ஆரோக்கியம் அடிக்கடி கெடும், சளி, இருமல், மன நிம்மதி குறையும், கால் வலி, வாந்தி பேதி, கண் நோய். சந்திர தசா அல்லது வேறு கோச்சாரத்தில் நடைபெறும். செவ்வாய் எட்டிலே நிற்க விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சனி செவ்வாய் கூடி எட்டிலே நிற்க வாகனத்தால் விபத்து, சனி தசா செவ்வாய் புத்தி அல்லது செவ்வாய் தசா சனி புத்தியில் ஏற்படும் அறுவை சிகிச்சை, கட்டி, பிறப்பு உறுப்புகளில் நோய் ஆகியவை. நாளைய தினம் புதன் எட்டில் நின்றால் என்ன, குரு எட்டில் நின்றால் என்ன, சுக்கிரன் எட்டில் நின்றால் என்ன, சனி இந்த கிரகங்கள் எட்டில் நின்றால் என்ன, யாருக்கு சர்க்கரை நோய் வரும் என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு சூரியனும் செவ்வாயும் ராசியை மாற்றுவதால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் ஜெயிக்கின்ற குதிரையாக மாறப்போகிறார்களாம். யார் அந்த மூன்று ராசிக்காரர்? ஜோதிட கணிப்புகளின் படி வரப்போகும் ஏப்ரல் மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக இருக்க போகிறது. கிரகங்களின் தளபதியான செவ்வாய் மற்றும் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தங்கள் ராசிகளை மாற்றப் போகிறார்கள். ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகரும் பொழுது கிரக பெயர்ச்சி ஏற்படுகிறது. இந்த கிரக மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களும் வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்தப்படுகிறது.
சூரியன் ஏப்ரல் மாதத்திலே மேஷ ராசிக்குள் நுழைகிறது. அதே சமயம் செவ்வாய் மிதுன ராசியை விட்டு வெளியேறி கடக ராசிக்குள் நுழைகிறது. இந்த கிரக மாற்றங்கள் பன்னிரண்டு ராசிகளிலும் மாறுபட்ட விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. ஏப்ரல் மாதத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் இயக்கம் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. சூரியன் மற்றும் செவ்வாயின் ராசி மாற்றம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நன்மைகளை அளிக்கப் போகிறது. ஏனெனில் செவ்வாய் மேஷ ராசியில் நான்காவது வீட்டில் சஞ்சரிக்கின்றார். அதே நேரத்தில் சூரிய பகவான் மேஷ ராசியிலே சஞ்சரிக்கின்றார். எனவே மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியான நன்மைகளை அனுபவிக்கலாம். இந்த கிரக மாற்றங்களால் அவர்களுக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் நிதி நிலை மேம்படும் மற்றும் சேமிப்பு உயரும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். குடும்ப உறுப்பினருடன் தரமான நேரத்தை செலவிட முடியும். மேலும் அவர்கள் விரும்பிய புதிய வாகனம் அல்லது புதிய சொத்தை வாங்கலாம். பல வெற்றிகளை அடைய அவர்களுக்கு ஆரோக்கியம் துணையாக இருக்கும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகங்களின் ராசி மாற்றம் சாதகமான பலன்களை அளிக்கப் போகிறது. செவ்வாய் thulam ராசியின் கர்மஸ்தானத்திலும் சூரியன் ஏழாவது வீட்டிலும் சஞ்சரிப்பதால் அவர்கள் தொழில் வாழ்க்கையிலே சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். மேலும் சமுதாயத்தில் அங்கீகாரம் மரியாதையை பெறுவார். அவர்கள் திருமண வாழ்க்கை நிலையானதாக இருக்கும். மேலும் வேலை இல்லாதவருக்கு இந்த காலகட்டத்தில் சரியான வேலை கிடைக்கும். அவர்களுடைய துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலும் அவர்கள் உறவுகளிலே உள்ள விரிசல்கள் எளிதில் சமாளிக்க முடியும். சிங்களாக இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அவர்களுக்கு ஏற்ற துணையை கொடுக்கும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன் செவ்வாய் அபிரிதமான பலன்களை அளிக்கப் போகிறார். சூரியன் மீனராசியின் செல்வத்தின் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் ஐந்தாவது வீட்டிற்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த காலகட்டத்தில் திடீர் பண லாபத்தை ஏற்படுத்தும். மேலும் அவர்கள் புதிய முதலீடுகள் அல்லது வணிகத்தை பற்றி யோசித்து கொண்டிருந்தாலே அதை தொடங்குவதற்கு இது சிறந்த நேரம். இந்த நேரத்தில் மீனராசிக்காரர்கள் குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறலாம். அவர்கள் பேச்சின் சக்தியும் அதிகரிக்கும். இது மற்றவர்களை ஈர்க்கும். இந்த காலகட்டத்தில் அவர்கள் பெரிய ஆரோக்கிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள மாட்டார். மேலும் பணிகளை தாமதமின்றி சரியான நேரத்தில் முடிக்க முடியும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து பலாபலனை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இதே பகுதியில்தான் மாத பலனும் வெளியிடப்படுகிறது. வருஷ பலன், பெயர்ச்சி பலன், Rahu Ketu பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி என்ற பலாபலங்கள் அனைத்தும் இந்த பகுதியில்தான் சொல்லப்படுகிறது. நீங்கள் கேட்டு பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் கடைசி பகுதி ஆறாவது பகுதி, அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுவோரை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறிக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கை குறை. சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். சிலர் தவறான செய்கைகளை எண்ணி வருந்துவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவனுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. சிவ பதிகம் அல்லது கோளாறு பதிகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதிகத்தை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்களுக்கு பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலை மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்த உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவரை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் முக்கியமாக நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் முக்கியமாக நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவையாக சொல்லக்கூடிய கருத்து கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது.
அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பினால் லாபம் குறை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பொறுப்புகளின் காரணமாய் அலைச்சல்கள் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளிலே பொறுமையுடன் செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் செலவுகளும் சற்று அதிகரிக்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பொறுப்புகள் காரணமாய் அலைச்சல்கள் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனைகள் அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் செலவுகளும் சற்று அதிகரிக்கும் நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவை. உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பாக சில செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு திடீர் பயணங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தவர் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலை மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். எனினும் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தவர் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பது தாமதமாகும். கொடுத்த கடன் திருப்பி கிடக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்கள் சில சங்கடங்களை ஏற்படுத்துவார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த கடன் திருப்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.